யார சொல்லலாம், நாங்கள் எங்களுக்கு இடையில கியாமத்தை பற்றி பரிமாறிக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிற அந்த கியாமத் என்பது 10 பெரிய அடையாளங்கள் வராமல் நிகழாதுன்னு சொன்னாங்க. 10 பெரிய அடையாளங்கள் என்ன? அதனுடைய வரிசை முறையில பல கருத்துக்கள் இருக்கிறது. ஹதீசுகளிலும் சிலது முன்பின்னாக பல்வேறு ஹதீஸ்ல வருது. அந்த 10 அடையாளம் சொன்னாங்க. முதலாவது அத்துஹான், ஒரு புகை மூட்டம் ஏற்படும். அந்த துஹான் கொண்டு கருத்து என்ன? சூரா துஹானிலும் அதை பத்தி வருது. யௌம தஅதி ஸமாஉ பி துஹானின் முபீன் என்று வருது. அது குறித்து உலமாக்கள் நிறைய விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, அதற்குள் செல்ல விரும்பல. மொத்தத்தில் ஒரு புகை மூட்டம், ஒரு துஹான் ஏற்படும் என்று சொன்னாங்க. இது ஒரு அடையாளம், கியாமத்தினுடைய 10 பெரிய அடையாளங்களில் ஒன்று. இரண்டாவது தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய வருகையை பற்றி நாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம். அதற்கான அறிகுறிகள் எல்லாமே இப்போதே நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது அத்தாப்பா, ஒரு அதிசய விலங்கு வரும். ஒரு அதிசய விலங்கு, அந்த விலங்கு பேசும் என்று குர்ஆனே சொல்லுது. துகல்லிமுன்னாஸ், அது மக்களிடத்துல பேசும் என்பதாக அல்லாஹ் திருமறையில சொல்றான். இது 10 அடையாளங்கள்ல பிரதான அடையாளங்கள்ல ஒன்று. 3. நாலாவது என்ன? துலு ஷம்சி மினல் மக்ரிப், மேற்கிலிருந்து சூரியன் உதிப்பது. இது நாலாவது அடையாளம். ஐந்தாவது நுசூல் ஈசா இப்னு மரியம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வருவாங்க. ஆறாவது யஜூஜ் மாஜூஜுடைய வருகை. ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, இந்த 3 அடையாளங்கள் என்னன்னு சொன்னா, உலகத்துல 3 பெரிய நிலப்பரப்புகளில் பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். மேற்கில் ஒரு நிலநடுக்கம், கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம். ஆக 9 அடையாளங்கள். 10வது ஒரு பெரிய நெருப்பு, மக்களை எல்லாம் விரட்டி செல்கிற ஒரு நெருப்பு ஏற்படும். இந்த 10 அடையாளங்கள் நிகழ்கிற போதுதான் உலக அழிவு ஏற்படும் என்று பெருமானார் சொன்னாங்க. இந்த அடையாளங்களில் கடைசியான அடையாளம் எது? பலவிதமான கருத்துக்கள் உலமாக்களிடத்தில் இருக்கிறது. அந்த கடைசி அடையாளம் ஏற்படுகிற போது மக்கள் பலவிதமான பணிகள் இருப்பாங்க. அப்பதான் முதல்ல என்னங்க, சூர் ஊதப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சூர் ஊதுவதற்கென்று அல்லாஹ் ஒரு மலக்கை படைச்சிருக்கிறான், இஸ்ராஃபீல். அவரை என்னைக்கு படைச்சானோ அன்னைக்கே அவருடைய பணி சூர் ஊதுறது தான். அவர் கையில கொம்பு, எக்காலம் என்றும் சொல்லுவாங்க, கொம்புன்னு சொல்லுவாங்க. அதை அவர் கையில அல்லாஹ் கொடுத்துட்டான். அது அவர் வாயில வச்சமேனிக்கு தான் இருக்கிறார். என்னைக்கு அல்லாஹ் அவரை படைச்சானோ அதிலிருந்து அந்த சூரை வாயில வச்சுக்கிட்டு அவர் அரிசை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். அவரை படைச்ச நாள் முதல் அவருடைய பார்வை அரிசை விட்டும் வேறு பக்கம் திரும்பியது கிடையாது. அவர் பார்வையை தாழ்த்தினது கிடையாது. ஏன்னா அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் எப்ப ஏவப்படும் சூர் ஊதலாம் என்று. இப்ப என்னைக்கு அல்லாஹ் அவரை படைச்சானோ அன்று முதல் அவரை வாயில வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாருன்னு சொன்னாங்க.